ஹாய், அனைவருக்கும் மதிய வணக்கம். யார் வராங்க தெரியுமா? பாருங்க, அங்கே பாருங்க, ஸ்கூட்டி பெப்பில் யார் வராங்கன்னு. நம்ம யூடியூபர் மனிதம் காப்போம் முதியோர் தேடல் ரமேஷ் பிரபாவதி அக்கா வராங்க. நம்ம கடை திறப்பு விழாக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்தாங்க அக்கா. வாங்க, welcome. என்ன சர்ப்ரைஸ் இது, திடீர்னு வரேன்னு ஒரு ஃபோனு. என்னன்னு பார்த்தா வெளியே வாங்கன்னு சொன்னாங்க. அங்கே வரதை பார்த்து தான் உடனே வீடியோ எடுத்துட்டேன். வாங்கக்கா வாங்கக்கா வாங்கக்கா, வெல்கம்க்கா வெல்கம்க்கா. என்ன பெரிய பேக் மூட்டையெல்லாம் பாருங்கள். சென்டிமெண்ட்டுன்னு தான் இந்த அம்மா சென்டிமெண்ட்டாக வருவாங்க. ஐ, எனக்கு த்ரோட் பெயின் அதிகமாக இருக்குது, அதனால் அக்கா பேசுவாங்க. வணக்கம் வணக்கம். அக்காவை பேச சொல்லிட்டேன், அதனால் அக்கா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நாள் கழித்து பார்த்தேன் அக்காவை. கொஞ்சம் இளைச்ச மாதிரி ஆயிட்டாங்க அக்கா. ஆனால் கேட்டால் வந்து ஃபேட் ஆகிட்டேன், ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படியெல்லாம் சொன்னாங்க மேடம். பாருங்கள், எனக்கு பொங்கல் கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எனக்கும் கொடுத்தாங்க, இன்னொருத்தருக்கும் கொடுத்தாங்க. அவங்களுக்கும் போய் கொடுக்கும் பொழுது காட்டுவோம் பாருங்கள். ரெண்டு கிஃப்டோடு வந்தாங்க அக்கா இன்னைக்கு. ரெண்டும் ஒரே மாதிரி கிஃப்ட்டு தான். என்னன்னு ஓப்பன் பண்ணும்போது பார்க்கலாம். மேடம் வந்து குட்டி மேடம் வந்து ஓப்பன் பண்ணாங்க. நாங்கள் ஓப்பன் பண்ணாமல் வச்சுட்டோம். தோழா தோழிக்கு இன்னொரு கிஃப்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம தோழா தோழிக்கு தான். தோழா தோழிக்கு போகிறோம். அண்ணி இல்லை, வெளியே போயிருந்தாங்க. அதனால கேமராவில் தனியாக பேசினேன் நான். கூகுள் அக்கா மாதிரி கேமரா அக்கா கூட பேசினேன். கேமரா அக்கா போய் அண்ணிக்கு தகவல் சொல்லிடுவாங்க. அதனால் கேமராவை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன். அதை வந்து பின்னாடி படம் பிடிச்சிருக்கா நம்ம ஜெய்யக்கா. அங்கே இருக்காங்க பாருங்க மேலே கேமரா. அன்னிக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி மனிதம் காப்போம் முதியோர் தேடல் ரமேஷ் பிரபாவதி அக்கா நம்ம தோழா தோழிக்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க, அப்புறமா பொறுமையாக ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்புறம் அன்னைக்கு பாய் சொல்லிவிட்டு அங்கெல்லாம் கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பிட்டு அந்த அக்கா கிட்ட சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். ஜெய் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டோம்.
இருக்குது இன்னும் பெரிய வீடியோ. கொஞ்ச நேரம் லொட லொடான்னு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்தனி அக்கா ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. வந்தனி அக்கா ஸ்கூல்லேருந்து வந்ததும் வந்தனி அக்கா வச்சு ஓப்பன் பண்ணிட்டோம். சொன்னதும் மேடம் ஹாப்பி ஆகிட்டாங்க. பிரபாவதி ஆண்டி வந்தாங்கன்னு சொன்னதும் மேடம் ஹாப்பி. என்ன பார்க்காமலே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பராக சென்டிமெண்ட்டாக கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க அக்கா. என்னன்னு பார்த்தீங்கன்னா வால் கிளாக், கடிகாரம். நேரத்தை வீணடிக்காதே அப்படின்றது கடிகாரத்தை பார்க்கும் பொழுது நமக்கு தோணணும். எந்த ஒரு நொடியையுமே நம்ம வீண் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக கடிகாரம் யூஸ்ஃபுல்லாக ஒவ்வொரு நொடியும் நம்ம வந்து நல்ல யோசனைகளையும் நல்ல வேலைகளையும் செய்ய பயன்படுத்தணும். கடிகாரம் அழகாக இருந்துச்சு. கடிகாரம் கலரும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. Thank you பிரபாக்கா.